சிறப்பு அபிஷேகத்துடன் ஆரம்பமாகிறது. இந்த உலகத்திற்கே படி அளக்கக்கூடியவர் சிவபெருமான். கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவு கொடுப்பார், கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கும் உணவு கொடுப்பார். கல்லுக்குள்ள கருங்கல்லுக்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய காற்றே போகாத இடத்துல இருக்கக்கூடிய தேரைக்கும் உணவு கிடைக்கும், கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் உணவு கிடைக்கும். அப்படி இந்த பேரண்டத்திற்கும் உணவளிக்கக்கூடிய பெருமான் சிவபெருமான். அவரே அந்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து மகிழக்கூடிய காலம் ஐப்பசி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று சிறப்பான அன்னாபிஷேகம். நம்ம சாப்பிடக்கூடிய அரிசியானது, அந்த சாதமானது, ஒவ்வொரு சாதமும் ஒவ்வொரு சிவலிங்கம். நம்ம தினமும் வீட்டுல சாப்பாடு தட்டுல போட்டு அதை கண்ணுல பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஆயிரம் லிங்கத்தை பார்த்திருக்கோம், நூறு லிங்கத்தை பார்த்திருக்கோம், ஐநூறு லிங்கத்தை பார்த்திருக்கோம் அப்படின்னு மனசால பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு பருக்கை சாதமும் ஒரு சிவலிங்கம். அப்படி நினைச்சோம் நினைச்சுங்களேன், நம்ம உணவை வீணாக்கவும் மாட்டோம், அதை உதாசனம் செய்யவும் மாட்டோம். அந்த உணவுக்காக எவ்வளவோ பேர் இன்றும் இவ்வளவு வளர்ச்சி அடைந்த பிறகு கூட அந்த சாப்பாட்டு பஞ்சம் அப்படின்றது இருக்குது. அந்த என்னைக்குமே அந்த பஞ்சமானது நமக்கு ஏற்படாமல், நமக்கு ஏற்படாமல் கிடையாது. நம்ம வீட்டுல வந்து ஒரு சாப்பாடு கேட்டா நம்மளால இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நம்ம வீட்டுல குறையாத அன்ன செல்வம் இருக்கணும். ஆயிரம் செல்வங்கள் இருக்கலாம், எத்தனை கோடி செல்வங்கள் இருந்தாலும் சரி, ஒருத்தர் பசி நேரத்துல வந்து நம்ம அம்மா எனக்கு ஒரு சாதம் போடுமான்னு கேட்டா அந்த நேரத்துல கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டுல சாதம் இருக்கணுமா. அதுதான் அன்ன குறைவில்லாத வீடுன்னு பேரு. அப்பேற்பட்ட அந்த அன்னம் குறைவில்லாத பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது அன்னாபிஷேகம். அப்பேற்பட்ட அன்னத்தினால சுவாமிக்கு அபிஷேகம் புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பதினோரு வகையான சிறப்பு பொருட்களால முதல்ல சுவாமிக்கு அபிஷேகம். பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, அபிஷேக பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்ற பதினோரு பொருட்களாக சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அதன் பிறகு சுவாமி நமக்கு கொடுத்த அந்த அன்னத்தால அவருக்கு அன்னாபிஷேகமானது நடைபெறும். தொடர்ந்து அன்னாபிஷேகம் செய்து அலங்காரம் செய்யப்பட்டு காய்கறிகள் கனிகளால சுவாமிக்கு சிறப்பான அலங்காரம் நடைபெறி மகா தீபாராதனை முடிந்தவுடன் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண அந்த அன்னமானது அனைவருக்கும் அன்னதானமாக வயிறு நிறைய சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு கொடுக்கப்படும். அந்த சுவாமியினுடைய அபிஷேகம் செய்த உணவானது அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். அதனால் பக்த பெருமக்கள் அனைவரும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். அன்ன தோஷம் அப்படின்றது மூன்று வகையான தோஷங்கள் இருக்குது அன்னத்துக்கு. வந்து ஒருத்தர் கேட்டு நம்ம இல்லைன்னு சொன்னோம்னு நினைச்சுங்களா, அது முதல் தோஷம்.
இரண்டாவது, தனக்கு மீறி தன் பசிக்கு மீறி அதை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா அது இரண்டாவது தோஷம். மூன்றாவது தோஷம் தான் இருக்கிறதுலே கொடுமையானது. ஒரு பருக்கு சாதத்தை கூட கொண்டு போய் வெளியில வீணாக கொட்டக்கூடாது. அது வீணாயிடுச்சு அப்படின்னா ஒரு பசுமாட்டுக்கு கொடுக்கணும். அப்படி அது வீணாகவே கூடாது. வீணாகிடுச்சு அப்படின்னா பசுமாட்டுக்கு கொடுக்கணும். நம்ம எத்தனை பேர் அந்த தப்புல பண்றோம். அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா இந்த அன்னாபிஷேகத்துல கலந்துக்கணும். இந்த அன்னாபிஷேகத்துல சுவாமியை தரிசனம் பண்ணணும். அப்படி அன்னாபிஷேகத்துல தரிசனம் பண்றதுனால இப்ப நான் சொன்ன அந்த மூன்று வகையான தோஷங்களும் நிவர்த்தியாகும். நமக்கே தெரியாம நம்ம ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம், ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். அந்த ஃபங்க்ஷன்ல வரவங்க கொஞ்சமா சாப்பிட்டு அப்படியே இலை மூடிட்டு போய் அந்த தோஷம் எல்லாம் நமக்கு தான் சேரும். நம்ம தான் அதை அதை தயாரிச்சு நம்ம தான் அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டாளர் நம்ம தான். அப்ப அவங்க செய்கிற தோஷங்கள் எல்லாம் நம்ம தான் சாரும். அப்போ அதுக்கு எதுவும் வராத அளவுக்கு சுவாமி தரிசனம் பண்ணணும், அன்னாபிஷேகத்துல கலந்துக்கணும். நமக்கோ நம்மளுடைய குடும்பத்திற்கோ இவ்வளவு காலம் அன்ன குறை வராமல் சுவாமியானவர் அன்னம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்போ அவருடைய அன்னாபிஷேகத்துக்கு அவருக்கு அன்னம் நம்ம கொடுக்க போறோம். எப்படி கொடுக்க போறோம்? உங்களால் முடிந்த அளவுக்கு பச்சரிசிகள், உங்களால் எவ்வளவு முடிந்தாலும் சரி, இத்தனை காலம் நம்மளுடைய குடும்பத்தை காத்து அருள் புரிந்து நமக்கு பசின்னு தெரியாத அளவுக்கு பசி நேரத்துல ஏதோ ஒரு உணவை கொடுத்து கொடுத்த அந்த ஆண்டவனுக்கு வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகத்திற்காக நம்மளால முடிந்த அளவுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கடவுள் நமக்கு இவ்வளவு நாள் கொடுத்தார், அவருக்காக செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்துல கட்டாயம் நம்மளால முடிந்த அளவுக்கு நீங்க பச்சரிசி கொடுக்கலாம். அல்லது அந்த அன்னதானத்துக்கு பக்தர்கள் சாப்பிடுவதற்காக அன்னதானம் தயார் செய்யப்படுகிறது. அதற்கு தேவையான பருப்பு வகைகள், எண்ணெய் வகைகள் என எல்லோரும் காய் கனிகளாகவோ எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம். ஆனால் அத்தனை பொருட்களும் நாளை சாயங்காலத்துக்குள்ள கோவில கொண்டு வந்து சேர்த்திருக்கணும். அப்பதான் அதை சரியான முறையில எடுத்து மறுநாள் காலம்பரை நாலு மணிக்கெல்லாம் சுவாமிக்கான இந்த பிரசாதமானது தயாராகும். அதனால யார் யார் என்ன கொடுக்க விரும்புகிறீர்களோ, மறுபடியும் சொல்ற, இவ்வளவு நாள் சுவாமி நமக்கு கொடுத்துட்டு இருந்தார், நம்ம உணவாக கொடுக்கக்கூடியது இவ்வளவு நாள் எத்தனையோ மனுஷனுக்கு என்னென்னமோ பண்றோம். ஆனா தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்துக்கும் சிறந்தது சுவாமிக்கு அன்னாபிஷேகம். நம்ம கொடுக்கும் பொருளால சுவாமிக்கு அன்னாபிஷேகம் நடக்க போகுது. அதனால.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஏரியால நடக்கிற ஃபெஸ்டிவல்ஸ் இல்லை கோவில் திருவிழாக்கள் இருந்தால் சொல்லுங்க, நம்ம வீடியோ வந்து எடுத்து போடலாம். இல்லை உங்க ஏரியால இருக்க ஹோட்டல்ஸ் இல்லை ஷாப்ஸ் வந்து ரிவ்யூஸ் பண்ணணும்னா சொல்லுங்க, நம்ம ரிவ்யூ எடுத்து பண்ணி போடலாம் நம்ம சேனல்ல. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம ரெசிபிஸ் செஞ்சு வீடியோ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.